தமிழ் மொழியெல்லாம் ஜஸ்ட் பாஸ் ஆனா போதும். ஒரு மனிதன் அப்படிங்கிறவனே இவ்வளோ பெரிய ரகசியம் நிறைந்தவன், சூட்சமம் நிறைந்தவன். இப்ப சித்தர்கள் எல்லாம் அந்த சூட்சமத்தை சூட்சமமான வார்த்தைகள் சொல்லி விளக்க முயற்சி பண்றாங்க. அதனால்தான் சித்தர்களோட கருத்துக்களை நேரடியாக நம்மளால புரிஞ்சிக்க முடியல. ஏன்? நாம் கற்ற விஷயங்கள், நாம் கற்ற தமிழ், நம்மளோட நாலேஜ் அவ்வளவுதான். தமிழ் மொழியெல்லாம் ஜஸ்ட் பாஸ் ஆனா போதும். ஏன்? ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், இல்லை ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், சயின்ஸ் குரூப் எடுக்கணும், இல்லை ஒரு பிகாம்ல ஒரு அக்கௌண்டன்ட் குரூப் எடுக்கணும்னாலும் தமிழ் ஜஸ்ட் பாஸ் பண்ணா போதும். அந்த கல்விக் கொள்கை இன்றைய அளவு வந்துருச்சு. சித்தர்களின் தமிழையெல்லாம் உங்களால புரிஞ்சுக்க முடியுமா? அது எந்த நூற்றாண்டின் தமிழ்? ஒரு வரையறையில ஒரு 5ஆம் நூற்றாண்டு, 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற நூற்றாண்டு எத்தனையாவது நூற்றாண்டு? 20 நூற்றாண்டெல்லாம் கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. இன்னைக்கு வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி எழுதின திருவருட்பா, அவங்க வாழ்ந்த காலங்கள் 151 வயசுக்கு முன்னாடி தான் பிறந்தாங்க. ஸோ அவங்க காலங்களில் ஒரு 120 வருஷத்திற்கு முன்னாடி எழுதப்பட்ட திருவருட்பாக்கே இங்கே விளக்கம் சொல்றதுக்கு ஆள் கிடையாது. வெறும் 120 வருடத்திற்கு முன்னாடி இருந்த திருவருட்பாவை இன்று புரிந்து கொண்டு அதை நடைமுறையில கடைபிடிக்கிறதுக்கு உண்டான சூழலும் வாழ்க்கையும் நமக்கு இன்னைக்கு இல்லை. அந்த அறிவே நமக்கு இல்லை. அப்ப சித்தர்களின் கருத்துக்கள் எல்லாம் அதிசூட்சமமா போயிடுச்சு. அப்போ சித்தர்கள் என்றாலே என்ன ஆயிட்டாங்க? சூட்சமமானவர்கள்னு ஆயிடுச்சு. இப்ப இறைவனின் அற்புதத்தை முழுமையாக அனுபவித்தவன் மரணத்தை வென்று விடுவான். சித்தர்கள் எல்லோருமே மரணத்தை வென்றவர்களாக இருப்பதினால் அவர்கள் எல்லாருமே அற்புதமானவர்கள். இறைவனின் திருவருளை பெற்றவர்கள் மட்டுமே சித்தர்கள். அந்த சித்தர்கள் இந்த மனித குலம் கடைத்தேற வேண்டும் என்று அவர்கள் எப்படி அந்த இறைவனின் அற்புத அருளை பெற்றார்களோ, எப்படி இக்கடத்தையே மாற்றி, இந்த உடம்பையே மாற்றி, இதில் இருக்கக்கூடிய உடல் பிணி, மனப்பிணி, உயிர் பிணி அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பிணிகள், உடலை கெடுக்கக்கூடிய நோய்கள் அது ஒரு பிணி, மனதை தொற்றி நிற்கக்கூடிய நோய்கள் அது ஒரு பிணி, அதை கடந்து உயிரை பற்றி நிற்கக்கூடிய ஒரு நோய் அது உயிர் பிணி. இந்த முப்பிணியை நீக்கி இறைவனின் அற்புதமான அருள் ஆற்றலை பெற்று என்றும் நித்தியமாக நிரந்தரமாக வாழ்கின்ற சித்தர்கள் இந்த உலகத்திலே இன்றளவும் சூட்சமமாக இருக்கின்றார்.